Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பாயாசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தினையரிசி பாயாசம் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து தைப்பூசம், முருகனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி திணையில் நீங்கள் பாயாசம் செஞ்சு சாமி கும்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பிரசாதமாகவும் கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தினையரிசி பாயாசம் செய்கிறதுக்கு நான் வந்து தினையை அரை கப்பு எடுத்திருக்கேன். அதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். தினை அரை கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ எந்த கப்பில் தினையும் இது பாசிப்பருப்பும் எடுத்தீங்களோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த கப்பில் அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். இது அரை அரை கப்புனா ஒரு கப்பு ஃபுல்லாக வந்துடுங்க ரெண்டும் சேர்த்தா. அதனால் இந்த கப்பில் நான் வந்து 4 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் எதில் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதிலே அளந்துக்கோங்க, தண்ணியும் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. 2 கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொன்று 3வது கப்பு, இன்னொரு 4 கப்பு ஊற்றியாச்சுங்க. இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம். நான் இப்போ மூடி வச்சிடறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4-5 விசில் நல்லா வரணுங்க. அது வரைக்கும் இருக்கட்டும். விசில் வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பாயசத்துக்கு. மில்லட்லாம் நல்லா வேகணுங்க, அப்போ தான் நமக்கு நல்லது. அதனால் ஒரு 5-6 விசில் இருக்கட்டும். வந்த பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ 4 விசில் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா குழைய வேகணுங்க. அப்போ தான் நல்லா பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ இது கூட நான் 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டஸ்ட்டு எதுவும் இருந்துச்சுன்னா வரும். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. நான் 1 கப்பு சேர்த்துருக்கேங்க. இது எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இது கூடவே நான் 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் அரை கப்பு இது திணை சேர்த்ததுக்கே இவ்வளோ இது ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு தான் அரை கப்பு இது, அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாசிப்பருப்பு சேர்த்திங்கன்னா. ரெண்டுமே அரை அரை கப்பு சேர்த்ததுக்கே இவ்வளோ இது வந்திருக்கு பாயாசம். இப்போ இது கூட நான் வந்து ஆற வச்ச பால், காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால்லாம் சேர்க்குறீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் திரிஞ்சு போகாமல் இருக்கும். பால் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கிட்டு நம்ம இதுக்கு முந்திரி பருப்பு திராட்சைலாம் வறுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறாங்க. நெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சம் நெய் நிறையாவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாமிக்கு வச்சு பூஜை பண்ணுறோம், நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக முந்திரியை வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துக்கிறாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பலூன் மாதிரி உப்பி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. அதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, தினை அரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இன்றைக்கி தைப்பூசம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பிரசாதமாக செஞ்சு முருகனுக்கு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருக்கும் பிரசாதமாகவும் கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.